ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் மீன் குழம்பு செய்ய போகிறோம். மீன் குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு மூணு தக்காளி பழம் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததாக பத்து பல் பூண்டு, பதினஞ்சு சின்ன வெங்காயம், நாலு பச்சை மிளகா எடுத்துக்கலாம். நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இப்போது நான் சின்ன வெங்காயத்தை உரல்ல இடித்து வச்சுக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா இடித்து வச்சுக்கிட்டிங்கன்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இதே போல் நம்ம எடுத்து வச்ச பத்து பூண்டு பல்லையும் சேர்த்து இடிச்சுக்கலாம். கொர கொரன்னு ஒன்றுக்கு பாதியாக தான் இடிக்கணும், நைஸாக வந்து இடிச்சிடக்கூடாது. வாங்க மீன் குழம்பு இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். நான் ஒரு கிலோ மீன் எடுத்திருக்கேன், அதுக்கு தக்கன எண்ணெய் விட்டுக்கிறேன். நல்லெண்ணெய் நல்லாயிருக்கும் மீன் குழம்புக்கு. அப்போது வெந்தயமும் கொஞ்சம் கடுகும் சேர்த்துக்கலாம். வெந்தயமும் கடுகும் நல்லா பொரிஞ்சு வந்த உடனே நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கணும். கருவேப்பிலை சேர்த்து வச்சுட்டு இப்போது நம்ம இடித்து வச்ச பூண்டும் சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா பொன்னிறமாக வெங்காயம் வதங்கி வரணும். வெங்காயம் நல்லா வதங்கினா தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நம்ம மீன் குழம்புக்கு தேவையான புளி ஊற வச்சுக்கலாம். பாருங்கள், நான் ஒரு கிலோ மீன் எடுத்திருக்கேன், அதுக்கு தேவையான புளி ஊற வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. நாலு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இப்போது தக்காளியை நான் மூணு தக்காளி எடுத்திருக்கேன். நல்லா பொடி பொடியாக நறுக்கிக்கலாம். தக்காளி நல்லா பொடியாக நறுக்குனா தான் மீன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. நம்ம தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா வெந்து வர்றதுக்கு நான் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. நாம் வெங்காயம் தக்காளியை எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா வதக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லா குழம்பு டேஸ்ட் கொடுக்கும். நம்ம வெங்காயம் தக்காளி வதக்குறதுல தான் இருக்குது குழம்போட டேஸ்ட்டே. இப்போது நம்ம ஊற வச்ச புளியை கரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா கை வச்சு நான் நல்லா கரைச்சிக்கிறேன் புளியை. கை வச்சு கரைச்சி நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம் புளியை. பாருங்கள், இப்போது நமக்கு தக்காளி வெங்காயம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ மீன் குழம்புக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் வீட்டில் அரைச்ச பொடி தான் சேர்த்துருக்குறேன்.
இப்போ மசாலாவும் அந்த தக்காளி எல்லாம் ஒன்றா எல்லாம் ஒன்றா சேர்கிற மாதிரி ஒரு கிண்டு கிண்டி விடுங்க. அந்த மசாலாவும் நல்லா வதங்கி வரணும். நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் கரைச்ச புளியை எடுத்து இப்போ சேர்த்துருக்கேன். பாருங்கள், கை வச்சு நல்லா வடிகட்டிக்கிறேன். இந்த மாதிரி நல்லா வடிகட்டி இப்போ குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒரு கிலோ மீன் எடுத்திருக்கேன். அதனால் கரெக்டாக ஒரு கிலோ மீனுக்கு எவ்வளோ குழம்பு வைக்கணுமோ அவ்வளோதான் வச்சுருக்கிறேன். பாருங்கள், நல்லா குழம்பு கொதிச்சு வந்துருச்சு. நான் மீனை குழம்புல போட்டாச்சு. பாருங்கள், நம்ம குழம்பு நல்லா வற்ற விடணும். குழம்பு நல்லா வற்றினாதான் மீன் போட்ட உடனே நமக்கு தண்ணி ஆகாது. பாருங்கள், இதில் நான் எந்த மசாலாவும் அரைச்சி சேர்க்கலை. நல்லா கொல கொலன்னு இருக்குது பாருங்கள். வீட்டில் அரைச்ச தூள் தான் இது. வாங்க, மீன் குழம்பு ரெடி ஆயிருச்சு. பார்க்கவே சூப்பராக இருக்குது. சாதத்தில் சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க சாப்பிடலாம்.